பண்டைய கால கலை, இலக்கியம், விவசாயம் உள்ளிட்டவை அழியாமல் பாதுகாக்க 2024 கலை இலக்கிய இரவு நிகழ்ச்சி திருவாரூரில் இரவு முழுவதும் நடைபெற்றது. நீட் பாதிப்பு பற்றி முதலில் இந்தியாவிற்கே எடுத்துக் கூறியது தமிழ்நாடுதான். திரைக்கலைஞர் ரோகிணி பேச்சு. திருவாரூர் கீழவீதியில் திருவாரூர் கிளை தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்தின் பொன்விழா ஆண்டினையொட்டி 2024 கலை இலக்கிய இரவு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்தின் மாநில துணைத் தலைவரும் திரைப்பட கலைஞருமான ரோகிணி கலந்து கொண்டு தானா எல்லாம் மாறும் என்பது பழைய பொய்யடா என்ற தலைப்பில் பேசினார். இதில் கல்வி வேண்டும், எந்த மாதிரி கல்வி என்பது முக்கியமானது, கடைசி நிலையில் இருக்க வேண்டிய குழந்தைகளுக்கும் வாய்ப்பு கொடுக்கும் கல்வியாக இருக்க வேண்டும். தமிழ்நாட்டில் மட்டும்தான் நீட் பற்றி எதிர்ப்பு குரல் எழுந்தது. நமது முதல்வரும் சொல்லியிருந்தார். அதன் பிறகுதான் இப்பொழுது நடக்கும் வாக்குவாதம், கோர்ட்டில் நடக்கும் வழக்குகள் என முக்கியத்துவம் பெற்றுள்ளது. இதை தமிழ்நாட்டிலிருந்து முதலிலிருந்தே சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அனிதா போன்று உயிர் போன பாதிப்பு மருத்துவம் எட்டாத கனியாக ஆகிவிடக் கூடாது என்பதற்காகவும் நாம் தான் முதலில் குரல் கொடுத்தோம். அது இந்தியா முழுவதும் இப்பொழுது மாறி அனைவரும் தீர்வு காணும் இடத்திற்கு சென்றுள்ளனர் என்று திரைப்பட கலைஞரும் ரோஹிணி பேசினார். தொடர்ந்து திருவாரூரில் திரையரங்கில் சர்வதேச திரைப்பட விழா செப்டம்பர் 18ஆம் தேதி முதல் 22ஆம் தேதி வரை தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் நடத்துவதையொட்டி லோகோ வெளியிட்டார். மேலும் நிகழ்ச்சியில் கப்பலோட்டிய தமிழன் வ.உ. சிதம்பரனாரின் கொள்ளுப்பேரன் எள்ளுப்பேத்தி திருவாரூரில் வசிப்பதை பெருமைப்படுத்தி கௌரவித்தனர். தொடர்ந்து நாட்டுப்புற பாடல்கள், கலை நிகழ்ச்சிகள், கவிதை சொற்பொழிவுகள், எழுத்தாளர்கள், கவிஞர்களை கௌரவிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தமிழர்களின் பாரம்பரிய கலைகள், இலக்கியம் அழியாமல் இன்றைய தலைமுறையினருக்கும் பின்பற்ற வேண்டும். விவசாயிகளின் வேலையின்மையை தவிர்க்க பாரம்பரிய விவசாயத்தை கடைபிடித்து இயந்திர விவசாயம், விஞ்ஞான விவசாயத்தை தவிர்க்க வேண்டும். மக்களை பாதிக்கும் அரசியல் களையப்பட வேண்டும் உள்ளிட்ட கருத்துக்களை கலை இலக்கிய இரவு நிகழ்ச்சிகள் மூலம் பொதுமக்களுக்கு எடுத்துரைத்தனர். இந்நிகழ்ச்சியில் திரைப்பட இயக்குநர் பாரதி கிருஷ்ணகுமார், கவிஞர் வல்லம் தாஜ்பால், மேரி சுரேஷ், தமிழ் பிரியா, கலை குழுவினர் மகாலிங்கம், பக்கிரிதாஸ், மானம்பாடி மற்றும் கங்கை கருங்குயில் கலை குழுவினர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சியில் மாவட்ட தலைவர் சவுந்தரராஜன், மாவட்ட செயலாளர் வெங்கடேசன், மாவட்ட பொருளாளர் செல்வராஜ், மாநில துணை பொதுச் செயலாளர் கவிஞர் களப்பிரான், திருவாரூர் கிளை நிர்வாகிகள் ஜெயராமன், மகாலிங்கம், அசோக்ராஜ் மற்றும் மனிதநேயன் கோவிந்தராஜ் உட்பட முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்தினர் நிகழ்ச்சியை நடத்தினர். நிகழ்ச்சியை பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் என 1000த்திற்கும் மேற்பட்டவர்கள் விடிய விடிய கண்டு ரசித்தனர்.